பிளான் பண்றதுக்கு முன்னாடி வேண்டானா விட்டுருவோம். பிளான் பண்ணதுக்கு அப்புறம் வேண்டானா விட மாட்டோம். இதுதான் நம்ம பிரச்சனை. பிளான் பண்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து இது வேண்டாம் அப்படின்னு விட்டுருவோம். ஏன்னா நம்ம நம்ம நினைக்காத எத்தனை பில்டிங் கட்டியிருப்போம் தலையில, அல்லேலூயா, எத்தனை வீடு வாங்கியிருப்போம், எத்தனை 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 எவ்வளவு என்னெல்லாமோ. சி ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த காரியம் வேண்டான்னு வைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி. ஆனா இங்க பாருங்க, ஒரு பிரயத்தனம் பண்ணினாங்கன்னா அங்க போறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு பெரிய பேக்கிங்லாம் ஒண்ணும் இல்லை. ரெண்டு ட்ரெஸ் வச்சிருப்பார் பவுல், அவங்க ஒரு போர்வை வச்சிருந்தார். தீமோத்தேயுட்ட சொல்லுவார், நீ வரும்போது எடுத்துட்டு வா அப்படின்னு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இங்க எல்லாம் விட்டாச்சு. போறதுக்கு ரெடி, டிக்கெட் எடுத்தாச்சு, வீசாலாம் வந்தாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்க வேலையும் விட்டாச்சு. எல்லாம் இருக்கும்போது ஆவியானவராலே தடை பண்ணப்பட்டதும் பிளான் வேண்டான்னு வச்சுட்டாரு. பவுலே, என்ன பவுலே இது, எப்படி பவுலே? ஆமென். பவுல்கிட்ட கேட்டா ஒன்னே ஒண்ணு சொல்லுவார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். இந்த அறிவு நமக்கு குறைவா இருக்கிறதுனாலதான், இந்த அறிவு நம்மளே லேக் ஆகிறதுனாலதான் நம்மளால அந்த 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 நிலையை தாண்டி யோசிக்க முடியவில்லை. அந்த நிலையை தாண்டி வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வைக்க முடியவில்லை. பித்தினியாக்கு போக கூடாதுன்னு ஆவியானவர் தடுத்துட்டாரு, போக விடல, பவுல் விட்டுட்டார். அடுத்து அன்னைக்கு நைட்டே சொப்பனத்துல வந்து ஆண்டவர் சொப்பனம் காட்டுறார். அந்த சொப்பனத்தை பார்க்கும்போது பவுல் புரிந்து கொண்டார், மீதியான் தேசத்துக்கு, சாரி மக்கெதோனியாவுக்கு போக வேண்டும் என்று. பத்தாவது வசனத்தை வாசியுங்கள், பதினாறு பத்து. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம்.
உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணினோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, நேத்து வர பித்தினியாவுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு அப்படியே டோட்டலா மாறிட்டார். இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த பவுல் சும்மா கொரிந்து பட்டணத்துக்கு வரவில்லை. ஆவியானவருடைய நடத்துதலோடு ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமே, நான் கர்த்தருடைய நடத்துதலுக்கு உட்பட்டு காணப்படுவேனாகில் கர்த்தர் என்னை ஒரு இடத்துக்கும் சும்மா கொண்டு போக மாட்டார். ஆனா இங்க வந்ததும் பவுலுடைய மினிஸ்ட்ரி அப்படியே வளர்ந்து பெருகிச்சான்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை. அவன் அப்படியே பாக்குறான். அந்த இடத்துல ஆக்கிலா ஒரு யூதனை பாக்குறான், அங்க உட்கார்ந்து இருக்கிறான். அவங்க ஃபேமிலி கூட உட்கார்ந்து அந்த டென்ட் கூடாரம் செய்கிற தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறான். பவுல் மேல இருக்கிற அழைப்பு வேற, பவுல் மேல இருக்கிற தேவ திட்டம் வேற. ஆனா பவுல் உட்கார்ந்து கூடாரம் செய்கிற வேலையை செய்து கொண்டு வந்தான் என்று இருக்கிறது. எதற்காக தெரியுமா? அவருடைய வேலை வருவதற்காக.